Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 27/8/2024ஓட கெஸ்ஸிங் பார்த்தாலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி 26/8/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. 26/8/2024ஓட வின் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 784. 784க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 02 49, 249. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், 4 எடுத்திருந்தோம். ஆனால் வந்து ஏ போர்டில் கொடுத்துட்டோம், போர்டு மாறிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்கு 2 கொடுத்துருந்தோம். அது பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 3 டிஜிட்டில் பாருங்கள், 429, 429ன்னு 3 டிஜிட்டில் கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 249. நண்பர்களே, வின்னிங் நம்பர் கெஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாறிடுச்சு. 249க்கு நம்ம 429ன்னு கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 2 ஒரு வின்னிங் நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனும் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பா, 27ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். 26ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 02 49, 249. 27/8/2024ஓட ஸ்ரீசக்தி எஸ் ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 430. 27ஆம் தேதிக்கான ஸ்ரீசக்தி ட்ரா நம்பர் 430க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா single board, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 04. ஏ போர்டில் 04 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பி போர்டு பார்த்தீங்கன்னா 3 9. பி போர்டில் 3 9, சி போர்டில் 2 7. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு 04, பி போர்டு 3 9, C board 2 7. அடுத்து ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 06. ஏபியில் 06, 43, 39. நண்பர்களே, ஏபியில் 06, 43, 39. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 54, 62, 90. பிசியில் 54, 62, 90. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 00, 64, 32. ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதிக்கான ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 09. ஆல் போர்டில் 09. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 6. சப்போர்ட்டுக்கு 5 6 எடுத்துக்காங்க. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 491. பாக்ஸ் நம்பரில் 491, 914, 149. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 491, 914, 149. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தரலாம். 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு 3 டிஜிட்டில் 27ஆம் தேதிக்கான 3 டிஜிட்டில் 541, 037, 340, 562, 451, 830, 654, 992, 790. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 541, 037, 340, 562, 451, 830, 654, 992, 790.
730. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட்டில் டி போர்டு நம்பர் ABC, ஏபிசியில் டி போர்டு நம்பர் நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1, டி போர்டில் 1 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. 27/8/2024ஓட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 430க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். வாழ்த்துக்கள் நண்பா.